அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Short News வழங்கும் டாப் ஸ்டோரிஸ். இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி திங்கட்கிழமை. இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளை ஒரு தொகுப்பாக வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய முதலாவது செய்தியாக வைத்தியர் அர்ச்சுனா பற்றிய ஒரு செய்தியை வழங்குகின்றோம். வைத்தியர் அர்ச்சுனா இன்றைய தினத்திலே அரசாங்கத்திடம் தனக்கு விசேட பாதுகாப்பு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். முதலாவது பாராளுமன்ற அமர்வின் போது அவருடைய நடவடிக்கைகள் அவருக்கு மிகவும் பின்தங்கிய நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்போது தெருவில் நடப்பதற்கு பயமாக இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். எனவே தனக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார் வைத்தியர் அர்ச்சுனா. இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வின் போது தனது செயற்பாடுகள் காரணமாக தனக்கு ஏற்பட்ட பின்னடைவை அடுத்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் தனிப்பட்ட பாதுகாப்பை கோரியுள்ளார். கடந்த வாரம் பாராளுமன்றத்தின் முதல் அமர்வின் போது பாராளுமன்ற உறுப்பினர் பாரம்பரியமாக எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு நகர மறுத்துவிட்டார். அதே நேரத்தில் அவர் இனவாத அறிக்கைகளை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. பாராளுமன்ற வளாகத்தில் இன்று இடம்பெற்ற புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வழிகாட்டல் நிகழ்வில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த சம்பவத்தினால் தாம் கடும் அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். பாராளுமன்ற ஆசனத்தில் நடந்த சம்பவத்தால் என்னால் வீதியில் நடக்கக்கூட முடியவில்லை. ஊடகங்கள் நாற்பத்தி ஐந்து ஐம்பது நிமிட பேட்டி எடுத்தன. நான் சாப்பிட்டு விட்டேனா என்று அவர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு நான் ஆம் என்று பதிலளித்தேன். அப்போது அவர்கள் நான் விடுதலை புலிகளின் அங்கமா என்று கேள்வி எழுப்பினர். அதற்கு நான் இல்லை என்று பதிலளித்தேன். ஆனால் இரண்டாவது கேள்விக்கு எனது பதிலை தவிர்த்து விட்டனர். என்னால் தெருவில் நடக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்றார். நிலைமையை சுட்டிக்காட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்ற சிறப்புரிமைகளின் கீழ் தனக்கு வழங்கப்படும் தேவையான பாதுகாப்பை எவ்வாறு மற்றும் எப்போது ஏற்பாடு செய்ய முடியும் என பாராளுமன்ற அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்ற உறுப்பினருக்கு பதிலளித்த பாராளுமன்ற பிரதி செயலாளர் சமிந்த குலரத்ன இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் பொது பாதுகாப்பு அமைச்சிடம் எழுத்து மூல கோரிக்கை முன்வைக்க வேண்டும் என்று பதில் சொல்லியிருக்கின்றார். தவளைக்கு கேடு அதனுடைய வாய்தான், தவளை தன் வாயினால் தான் கெடும் என்பார்கள். அந்த அடிப்படையிலே வைத்தியர் அர்ச்சுனாவுக்கும் கேடாக மாறியிருப்பது அவருடைய வாய்தான். கடந்த காலங்களிலே நான் சொல்லியிருந்தேன், எதிர்வரக்கூடிய நாட்களிலே மறுக்க முடியாத பேசு பொருளாக வைத்தியர் அர்ச்சுனா இருப்பார் என்று. இப்போது எங்கு பார்த்தாலும் சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், சிங்கள ஊடகங்களாக இருக்கட்டும், வைத்தியர் அர்ச்சுனாவின் செய்திகளையே பிரசுரித்து வருகின்றார்கள். எனவே எதிர்வரக்கூடிய நாட்களிலே அவருடைய சமூக கணக்கு ஆய்வுக்குட்படுத்தப்பட போவதாக புதிய சபாநாயகர் அறிவித்திருக்கின்றார். எனவே வைத்தியர் அர்ச்சுனா இப்போது பாரிய சிக்கலில் மாட்டியிருக்கின்றார் என்பது நிதர்சனம். டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் அடுத்ததாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் பதவியில் இருந்து முன்னாள் எம்பி ஹரீஸ் நீக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உயர்பீட உறுப்பினர் பதவியில் இருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரீஸ் உடனமுலாகும் வகையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளார். அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார். கடந்த பொது தேர்தல் காலப்பகுதியில் கட்சிக்கு எதிரான வகையில் பிரசாரங்களை முன்னெடுத்தமை தொடர்பான குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் விளக்கமளிப்பதற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரீஸுக்கு ஏழு நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். இம்முறை பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நூற்று ஐம்பத்தி ஒன்பது என்பிபி எம்பிக்களின் பாராளுமன்ற ஊதியம் தேசிய மக்கள் சக்தியின் பொது நிதிக்கு வழங்கப்பட போவதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தனக்கு வாகனம் வீடு வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியினால் தெரிவு செய்யப்பட்ட நூற்று ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளத்தை தேசிய மக்கள் சக்தி பொது நிதியத்திற்கு வழங்குவதற்கு அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதன்படி அவர்களின் பாராளுமன்ற சம்பளம் அவர்களின் தனிப்பட்ட சம்பள கணக்கில் இருந்து பொது நிதிக்கு வரவு வைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளன. இதற்கான ஒப்பந்தம் வழங்கும் ஆவணத்தில் அனைத்து எம்பிக்களும் கையெழுத்திட்டுள்ளதாக தகவல் வெளியானது. அந்த பொது நிதியின் பணம் முழுநேர அரசியலில் ஈடுபடுபவர்களின் நலனுக்காகவும் சாதாரண மக்களின் நலனுக்காகவும் பயன்படுத்தப்பட உள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்றம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளமும் பொது நிதியில் வரவு வைக்கப்பட்டதுடன் தேசிய மக்கள் சக்தியிலும் அதே பாரம்பரியத்தை பின்பற்ற தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒருபுறம் என்பிபி எம்பிக்களின் பாராளுமன்ற ஊதியம் பொது நிதிக்கு என்ற செய்தி வெளிவந்திருந்தாலும் கூட இன்னும் ஒரு செய்தி அமைச்சர் சரோஜா போல்ராஜ் கூறியதாக சமூக வலைதளங்களிலே பகிரப்பட்டு வருவதை நான் அவதானித்தேன். சரோஜா போல்ராஜ் தனக்கு வீடும் வாகனமும் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் அமைச்சகம் வழங்கும் வாகனத்தை தான் பயன்படுத்த வேண்டும் என்றும் குடும்ப வாகனத்தை வேலைக்கு பயன்படுத்த முடியாது என்றும் கூறுகிறார். நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்ற வாகனம் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பொறுப்புக்கு பயன்படுத்தப்படும் என்றும் அவர் கூறுகிறார். தற்பொழுது தான் தினமும் மாத்தறைக்கும் கொழும்பிற்கும் இடையில் பயணிக்கும் சூழ்நிலையில் இருப்பதாகவும் எனவே தனக்கு பொருத்தமான இடம் தேவைப்படும் நிலையில் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மாத்தறை மாவட்டத்தில் பிரசன்னமாக இருக்க வேண்டும் மற்றும் அமைச்சு மற்றும் பாராளுமன்றத்தின் விவகாரங்களை கவனிக்க வேண்டும் என்று கூறுகிறார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நீண்ட நாட்களுக்கு பின்னால் எஸ் பி திசாநாயக்க இன்றைய தினம் ஊடகவியலாளர் மாநாடு ஒன்றை நடாத்தி இருந்தார். அதன் போது பல கேள்விகள் அவரிடத்திலே கேட்கப்பட்டன, சளைக்காமல் பதில் சொல்லியிருந்தார். குறிப்பாக முதலாவதாகவே அவர் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலுக்கான வாய்ப்பை ரவி கருணாநாயக்க பெற்றுக்கொண்டது சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்பட்டன. கடுமையாக ரவி கருணாநாயக்கவை எஸ் பி திசாநாயக்க சாடி இருந்தார். அவர் சொல்லியிருந்தார், நான் இது பற்றி ஏற்கனவே தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் சொல்லியிருந்தேன். ரவி கருணாநாயக்கவும் புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் ஷர்மிளா பெரேராவும் நெருங்கிய தொடர்பில், அதாவது ஒரு இருவரும் நண்பர்கள், எனவே ஏதாவது தில்லுமுள்ளுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நான் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவிடம் சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் அப்படி ஒன்றும் நடைபெறாது என்று சொல்லியிருந்தார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு இதுவும் தேவை, இன்னும் தேவை என்று காமெடியாக சொல்லியிருந்தார். அதே போன்று தற்போதைய அரசாங்கம் சம்பந்தமாக வினாக்கள் தொடுக்கப்பட்டன. அவர் இந்த அரசாங்கம் சிறப்பாக அவர்களுடைய பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள், தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார். அதே போன்று தனக்கு நம்பிக்கை இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். இவர்கள் எப்படியாவது நாட்டை மீட்டெடுப்பார்கள் என்று. அதே போன்று ஒரு ஊடகவியலாளர் கேட்டிருந்தார், அனுபவமற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு எப்படி செய்வார்கள் என்று கேட்டதற்கு அவர் ஒரு சிறப்பான பதிலை சொல்லியிருந்தார். இவர்களுக்கு பாராளுமன்றத்திற்கு வெளியிலே தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளாத பல புத்திஜீவிகள் இவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். எனவே நிச்சயமாக இவர்கள் ஒரு இலக்கை அடைவார்கள், இவர்கள் நேரான பாதையிலே செல்லக்கூடியவர்கள் என்று இந்த அரசாங்கத்திற்கு எஸ் பி திசாநாயக்க ஒரு கிரெடிட்டை கொடுத்திருந்தார். அடுத்ததாக ஒரு சர்வதேச செய்தியை வழங்குகின்றோம். பாகிஸ்தானின் தலைநகரை நோக்கி ஆயிரக்கணக்கான இம்ரான் கானின் ஆதரவாளர்கள் திரண்டு கொண்டிருப்பதை நாங்கள் இன்றைய தினம் சமூக வலைத்தளங்களிலே பார்த்தோம். அதே போன்று சர்வதேச ஊடகங்கள் இது தொடர்பில் பல செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை சிறையில் இருந்து விடுவிக்க கோரி அந்த நாடு முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான அவரது ஆதரவாளர்கள் தலைநகர் இஸ்லாமாபாத் நோக்கி பேரணியாக செல்கின்றனர். இதனால் அங்கே உச்சக்கட்ட பதற்றம் நிலவுகிறது. இஸ்லாமாபாத்தில் காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் ஏற்பட்ட மோதலில் அதிகாரிகள் மீது கற்கள் வீசப்பட்டதாகவும் பதிலடியாக காவல்துறை கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதாகவும் கூறப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிய இந்த போராட்டத்தை தடுக்கும் முயற்சியில் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டன. சில பகுதிகளில் தொலைபேசி சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக இம்ரான்கான் தனது ஆதரவாளர்களுக்கு போராட அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து இந்த போராட்டம் தொடங்கியது. அரசாங்கம் தங்கள் கோரிக்கைகளை பூர்த்தி செய்யும் வரை இஸ்லாமாபாத்தில் தொடர்ந்து இருக்குமாறு தனது ஆதரவாளர்களுக்கு விடுத்த செய்தியில் இம்ரான்கான் கூறியிருந்தார். இம்ரான்கான் தற்போது ஊழல் குற்றச்சாட்டிற்காக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவித்து வருகிறார். அந்த குற்றச்சாட்டை அவர் தொடர்ந்து மறுத்து வருகிறார். இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியின் நிறைவாக ஒரு விளையாட்டு செய்தியை வழங்குகின்றோம். ஆஸ்திரேலியாவின் பெர்த்தில் நடைபெற்ற முக்கியமான டெஸ்ட் போட்டியிலே பார்டர் கவஸ்கார் தொடரின் முதலாவது போட்டியிலே இந்திய அணி அபார வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்பெடுத்தாடிய இந்திய அணி முதலாவது இன்னிங்ஸுக்காக வேண்டி நூற்று ஐம்பது ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. ஆஸ்திரேலியாவின் பெர்த் ஆடுகளம் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ரொம்பவே சாதகமாக அமைந்திருந்தது. இந்திய துடுப்பாட்ட வீரர்கள் குறிப்பாக விராட் கோலி போன்றவர்கள் தடுமாறி இருந்தனர். முதலாவது இன்னிங்ஸிலே இந்திய அணி சார்பாக நிதிஷ்குமார் ரெட்டி நாற்பத்தோரு ஓட்டங்களையும் ரிஷப் பண்ட் முப்பத்தி ஏழு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். ஏனைய துடுப்பாட்ட வீரர்கள் சொல்லும் அளவுக்கு பிரகாசிக்கவில்லை. பந்து வீச்சை பொறுத்தவரையிலே ஹெசில்வுட் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். மிச்சில் ஸ்டார்க், பேட் கமின்ஸ் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டனர். எனவே முதலாவது இன்னிங்ஸில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய சவால் இருந்தது. அனைவரும் எதிர்பார்த்தார்கள் ஆஸ்திரேலிய அணி மிகப்பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கையை குவிக்கும் என்ற காரணம் அவர்களுடைய சொந்த மைதானம். ஆனால் நிலைமை அப்படி நடைபெறவில்லை. ஆஸ்திரேலிய அணியின் முதலாவது இன்னிங்ஸ் ஆரம்பமானது. ஆரம்பம் முதலே ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ், நிதிஷ்குமார் ரெட்டி ஆகியோரின் அபார பந்துவீச்சு ஆஸ்திரேலிய அணியின் துடுப்பாட்ட வீரர்களை கதி கலங்க வைத்திருந்தது. ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸுக்காக வேண்டி வெறும் நூற்று நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டது. அந்த அணி சார்பாக வேக பந்து வீச்சாளர் மிச்சில் ஸ்டார்க் இருபத்தி ஆறு ஓட்டங்களையும் அலெக்ஸ் கெரே இருபத்தி ஒரு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். ஏனைய வீரர்கள் பிரகாசிக்க தவறிவிட்டார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையிலே அணித்தலைவர் ஜஸ்பிரீத் பும்ரா ஐந்து விக்கெட்டுகளை சரித்திருந்தார். ஹர்ஷித் ராணா மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொள்ள முகமது சிராஜ் தன்னுடைய பங்குக்காக வேண்டி இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த இந்திய அணிக்கு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் இளம் வீரர் எஸ் எஸ் வி ஜெய்ஸ்வால் சிறப்பான ஆரம்பத்தை பெற்றுக் கொடுத்தனர். கே எல் ராகுலோடு இணைந்து எஸ் எஸ் வி ஜெய்ஸ்வால் நூற்று அறுபத்தோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். கே எல் ராகுல் எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். விராட் கோலி கடந்த காலங்களிலே அவுட் ஆஃப் ஃபார்மிலே இருந்த விராட் கோலி ஆட்டம் இழக்காமல் சதம் விளாசி இருந்தார். எனவே இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸுக்காக வேண்டி நானூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று ஆட்டத்தை இடைநிறுத்திக் கொண்டது. வெறும் ஏழு விக்கெட்டுகள் மாத்திரம்தான் வீழ்த்தப்பட்டன. எனவே ஆஸ்திரேலிய அணியின் வெற்றி இலக்கு ஐநூற்று முப்பத்தி ஐந்தாக நிர்ணயிக்கப்பட்டது. பலரும் எதிர்பார்த்தார்கள் ஆஸ்திரேலிய அணி ஓரளவு சமாளிக்கும் என்று. ஆனால் மீண்டும் இந்தியாவின் வேக பந்து வீச்சாளர்களின் அந்த பந்து வீச்சை தாக்கு பிடிக்க முடியாத ஆஸ்திரேலிய அணி இருநூற்று முப்பத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. டிராவிஸ் ஹெட் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஏனைய எந்த வீரரும் அரை சதம் கடக்கவில்லை. பந்து வீச்சை பொறுத்தவரையிலே ஜஸ்பிரீத் பும்ரா இரண்டாவது இன்னிங்ஸிலும் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். முகமது சிராஜ் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். எனவே இருநூற்று தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களினால் அபார வெற்றியை இந்திய அணி பதிவு செய்திருக்கின்றது. இது ஜஸ்பிரீத் பும்ராவின் தலைமை பதவியிலே, அதாவது ஜஸ்பிரீத் பும்ரா டெஸ்ட் அணி தலைவராக பதவியேற்றதற்கு பின்னால் பெறக்கூடிய முதலாவது வெற்றியாக, முதல் போட்டியிலே முதலாவது வெற்றியை பதிவு செய்திருக்கின்றார். ஆட்ட நாயகனாகவும் அவரே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே ஜஸ்பிரீத் பும்ரா சிறப்பான ஒரு ஆரம்பத்தை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை வழங்கி இருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் ஏனைய போட்டிகளிலே என்ன நடைபெறப் போகின்றது என்று. மறுமுனையிலே நேற்றைய தினம் பாகிஸ்தான் அணி அதிர்ச்சிகரமான ஒரு தோல்வியை சந்தித்திருக்கின்றது ஜிம்பாப்வேயிடம்.
அந்த செய்திகளை நீங்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீர்கள். அதே போன்று ஐபிஎல் ஏலம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இலங்கை சுழல் பந்து வீச்சாளர் விஜயகாந்த் வியாஸ்காந்த் யாராலும் வாங்கப்படவில்லை என்பதும் கவலையான ஒரு செய்தியாக இருக்கின்றது. இத்தோடு இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் நாளை தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, H N D, degree, masters, P H D போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு. இணையதள முகவரி W W W dot Amazon college dot L K.